சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. நம்ம யஜுர்வேதத்திலேருந்து ஒரு சிரேஷ்டமான அணுவாக்கம், அதிலிருந்து ஒரே ஒரு வாக்கியம், ஆமாம், ஜஸ்ட் டூ சென்டென்சஸ் பார்க்கலாமா? ஒன் ஆர் டூ சென்டென்ஸ் பார்க்கலாமா? இப்போது இந்த வாக்கியம் எங்கே வருதுன்னு கேட்குறீங்களா? யஜுர்வேத சம்ஹிதா பாகத்தில் நாலாவது காண்டத்தில் வருது. அதுவும் குறிப்பாக சொன்னால் எங்கே தெரியுமா வருது? ஸ்ரீருத்ரம் நமக்கெல்லாம் நல்லா பரிச்சயமாக இருக்குமே, அந்த ஸ்ரீருத்ரத்துக்கும் சமக்கம் இருக்கு இல்லையா, அது நடுவில் வருது. இது இந்த ஆசு சிஷானோண்டு ஆரம்பிக்கிற பகுதி. இந்த பகுதியை இப்போ கேளுங்களேன்.
ॐ आशुशिशानो वृषभो न युध्मो घनाघनः क्षोभनश्चर्षणीनां सङ्क्रन्दनो निमिष एकवीरः शतगुं सेना अजयत् साकमिन्द्रः।
கேட்டல? இந்த பகுதியானது என்னத்தை வேண்டிய பிரார்த்தனை, நம்ம நாட்டினுடைய இராணுவம் இருக்கு இல்லையா, அந்த இராணுவத்துக்கு ஜெயம் உண்டாகணும், அவர்கள் வெற்றி அடையணும். அதுவும் எப்படி வெற்றி அடையணும்? கண்ணுக்கு தெரியாத வெற்றி இருந்தாலும் அவளுக்கு ஜெயம் உண்டாகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப பவர்ஃபுல் மந்திரம் இது. மகாபெரியவாளே ஒரு இதை சொல்லியிருக்கார் ஒரு சந்தர்ப்பத்தில், ஒரு காலகட்டத்தில். தெய்வீக வாக்கு, அவருடைய தெய்வீக குரல், அமுதமொழி என்னது? நம்ம இராணுவ வீரர்களுக்கு பலம் சேர்க்கக்கூடிய இந்த ரெண்டு சென்டென்சஸை நம்ம எல்லாரும் பாராயணம் பண்ணலாமே அப்படின்ட்டு அவரே ஒரு தடவை உத்தரவு கொடுத்துருக்கார் மகாபெரிவா. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் வருது எனக்கு இப்போது. இது நம்ம இப்போ என்ன செய்யலாம்? இப்போ நம்ம எல்லையில் வந்து ஒரு பதட்டமான நிலைமை இருக்குது இல்லையா நம்ம நாட்டில். அந்த பதட்டம் தணிவதற்கும் நம்ம இராணுவத்திற்கு பலம் உண்டாவதற்கும் நம்ம இராணுவம் ஜெயிப்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் இந்த பகுதியை நாம் எல்லோரும் வேதத்தில் பரிச்சயம் இருக்கிற அத்தனை பேரும் எவ்வளோ ஆவர்த்தி வேணால் இல்லங்களை கிரகங்களை பாராயணம் பண்ணலாம். ஒருவேளை வேதத்தில் பரிச்சயம் இல்லை, இதை பாராயணம் பண்ணணும்னு நினைக்கிறோம், என்ன பண்ணலாம்? வெதிகால வச்சு ஆற்றுல வந்து பாராயணம் பண்ணலாம், அல்லது பொது இடங்களை வந்து பாராயணம் பண்ண ஏற்பாடு பண்ணலாம். உடனே பண்ணலாம். இதுக்கு நாலு நட்சத்திரம் எதுவும் பார்க்க வேண்டாம். ரொம்ப பவர்ஃபுல் மந்திரம் இது. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும், அதை வேதமாதாவை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். குறிப்பாக நம்ம இராணுவம் ஜெயிக்கணும். ஆமாம், நாம் வந்து உலகத்தில் எந்த நாட்டினுடைய மண்ணுக்கும் நம்ம ஆசைப்பட்டதில்லை. ஆனால் நம்ம தாயை தீண்டியவர்கள் நம்ம சும்மா இருக்க மாட்டோம். நம்ம மண்ணை அபகரிக்கணும்னு நினச்சாலும் நம்ம சும்மா இருக்க மாட்டோம் இல்லையா? ஜனனி ஜன்மபூமிச்ச சொர்க்காதப்பி கரியசி. ஆமாம், நமது ஜன்மபூமியானது, நம்ம தாய்நாடானது, நம்ம புண்ணிய பாரத பூமி ரொம்ப சொர்க்கத்தோட சிறந்தது, உயர்ந்தது அப்படின்னு நினைக்கிற ஒரு பாரம்பரியத்தில் வந்தவா நம்ம அத்தனை பேரும். குறிப்பாக தற்காலத்தில் இந்த பதட்டமான நிலைமையில் உலகத்தில் சாந்தி நில நிலவணும், எல்லோரும் அமைதியான வாழ்க்கை வாழணும். குறிப்பாக இராணுவம் நமக்கு வெற்றியை கொண்டு வரணும், இராணுவம் வெற்றி அடையணும். அதுக்காக இந்த பிரார்த்தனை திருப்பியும் ஒரு தடவை இதை நம்ம கேட்போம். இந்த இதை
ॐ आशुशिशानो वृषभो न युध्मो घनाघनः क्षोभनश्चर्षणीनां सङ्क्रन्दनो निमिष एकवीरः शतगुं सेना अजयत् साकमिन्द्रः।
எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதமாதா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வந்தே மாதரம். நாராயண.
सुजलां सुफलां मलयज शीतलां शस्यश्यामलां
ஓ.